Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, கவியரசர் கண்ணதாசன் தன்னுடைய அர்த்தமுள்ள இந்து மதத்தில் அழகாக சொல்லுவார், அற்புதமாக சொல்லுவார். நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. அவர்களுடைய ஒவ்வொரு செயலிலும் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அடங்கி இருக்கும். அந்த பொக்கிஷத்தை நாம் முயன்று தேடினால் நிச்சயமாக நம் கைக்கு கிடைத்துவிடும். நாம் பாக்கியசாலிகள். அதேபோல் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் சொன்ன நோக்கம் வேறு, அதை நாம் எடுத்துக்கொண்ட விதம் வேறு, புரிந்து கொண்ட விதம் வேறு. அதே தான் விவேகானந்தர் சொன்னார், பக்தி மார்க்கத்தில் பகுத்தறிவுக்கு உட்பட்ட பக்தி தான் இறைவன் விரும்புவான் என்று சொன்னார். அதாவது இப்போது கடவுளை பற்றி ஒரு விஷயம், நாயிலும் இருப்பார் நரியிலும் இருப்பார். இப்போ நாய் சாப்பிட்ட சாப்பாடை நாம் சாப்பிடுவோமா? மாட்டோம். ஏன் ஏன் பின்ன பெரியவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, கடவுள் நாயிலும் இருப்பார் நரியிலும் இருப்பார்னு? அதாவது இன்னைக்கு உள்ள இந்திய அரசியல் சட்டத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து வச்ச இந்திய அரசியல் சட்டத்தில் தெருவில் போகிற ஒரு நாயை ஒரு மனிதன் கல்லால் அடித்து அதை ஒரு அனிமல்ஸ் வெல்ஃபேர் ஆஃபீஸர் பார்த்துட்டாருன்னா அவனை எந்த ஜாமீனும் எடுக்க முடியாத அளவுக்கு மூணு மாதம் தூக்கி உள்ளே போட்டுடலாம் சிறையில். அந்த அளவுக்கு சட்டம் மிகவும் கரெக்டாக கடுமையாக இருக்கிறது. அந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், இறைவன் படைத்த இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு வாழ என்ன உரிமை இருக்கிறதோ அந்த உரிமை அந்த நாய்க்கு இருக்கிறது. அது நம்மளை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுதா? அது ஒரு சின்ன குட்டியாக இருக்குது. ஒரு வயசுக்கு வந்தோடனே தன்னுடைய இனத்தோடு சேர்ந்து நாலஞ்சு குட்டிகளை போடுது, ஒரு குடும்பமாக ஒரு ஓரமாக வாழுது. ஆனால் நாம் மட்டும் நாயை கண்டா கல்லை காணோம், கல்லை கண்டா நாயை காணோம்னு சொல்லி ஒரு பழமொழியவே கிரியேட் பண்ணிட்டோம். கடவுள் நாயிலும் இருக்கார் நரியிலும் இருக்கார்னு சொன்னாலாவது ஒரு மனிதன் அந்த நாயை கல்லால் அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிப்பான். முன்னோர்கள் வந்து நாயிலும் இருப்பார் நரியிலும் இருப்பார் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. நாயை கல்லால் அடித்தா நாய்க்குள்ளே இருக்கிற கடவுளையே கல்லால் அடித்த மாதிரி. அதனால் ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு கிட்ட அன்பாக இருக்கணும், அகிம்சையை போதிக்கணும்னு தான் முன்னோர்கள் அப்படி சொன்னாங்க. அதே போல் உன்னிலும் இருப்பார் என்னிலும் இருப்பார், கடவுள் எங்கும் இருப்பார். இந்த மாதிரி கருத்துக்கள் அவர்கள் சொன்ன நோக்கம் வேறு, அதை நாம் எடுத்துக்கொண்ட விதம் வேறு. இதை வருகின்ற இந்த வார பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிறைகளை சுட்டி காட்டுங்கள், தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். குறைகளை சுட்டி காட்டுங்கள், உடனுக்குடன் திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில், அதாவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடுத்த பதி அடுத்தடுத்த பதிவுகளில் வரும். அப்போது நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.